ஃப்ரெஷ்ஷான பட்டர் பீன்ஸ் வச்சு ஒரு சூப்பரான சைட் டிஷ் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். Hi, welcome back to my channel. எல்லோரும் பொங்கலை நல்லா செலப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நாங்களும் இங்கே நல்லா செலப்ரேட் பண்ணோம். இப்போது நம்ம பார்க்க போகிற ரெசிபி பட்டர் பீன்ஸ் வச்சு ஒரு சாம்பார் சாதம், புளிக்குழம்பு, ரசம் எல்லாத்துக்குமே பொருத்தமான ஒரு சைட் டிஷ் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு ஃப்ரெஷ்ஷான பட்டர் பீன்ஸ் எடுத்து ஒரு 1/4 கிலோ நான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் உரித்து எடுத்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் உரித்து எடுத்துட்டேன். இதுக்கு உரிச்சு எடுத்து கழுவி எடுத்துக்கலாம். இதுக்கு நான் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி அந்த கருப்பு கலர் இல்லாமல் எடுத்துக்கிட்டேன். இது காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் ஒரு 4 சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கெட்டியான பால் எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம், ஏன்னா கொதிக்கிற டைம் நமக்கு வேஸ்ட் ஆகும். கெட்டியான பால் கொஞ்சம் எடுத்துட்டு திருப்பி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி 2 முறை பால் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நான் 2 முறை பால் எடுத்துட்டேன். இது ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், இந்த ரெசிபி ரொம்ப நல்லாவும் இருக்கும். இப்போது இந்த அளவுக்கு கெட்டியான 2 பால் நான் எடுத்தேன். கெட்டியான பால் இது. இப்போ நான் ஒரு குக்கரை அடுப்பில் வச்சு தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெய் காஞ்சோடனே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி நான் அதில் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தாளிக்கிறதுக்கோ கரம் மசாலாவோ எதுவுமே வேண்டாம். இது சிம்பிளாகவும் ரொம்ப நல்லாவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு இது கண்டிப்பாக அது ரொம்ப பிடிக்கும். இப்போது ஓரளவு வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம உரித்து வச்சு கழுவி வச்சு அந்த பட்டர் பீன்ஸை நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு தக்காளி எதுவுமே வேண்டாம், இஞ்சி பூண்டு கூட வேண்டாம். அப்படி இஞ்சி பூண்டு கரம் மசாலா ஃப்ளேவர் வேணும்னா தேங்காய் அரைக்கிறப்ப சீரகம் போட வேண்டாம். சீரகம் போட்டு அரைக்காமல் நீங்கள் அதை பண்ணிக்கலாம். இப்போது ஓரளவு வதங்கினோன்னே அந்த பாலை நான் அதில் ஊற்றிக்கிறேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி குக்கரை மூடி நல்லா ஹை ஃப்ளேமில் ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் ஒரு 2-3 விசில் அடிக்கிற வரைக்கும் நம்ம அதை விட்டுடலாம். ஒரு விசில் அடித்ததுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 3 விசிலுக்கு அப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போது முடிஞ்சிருச்சு. இப்போது ஸ்டீம் எல்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நான் இப்போ ஓப்பன் பண்ணுறேன். உள்ளே பாருங்கள், நல்லா கெட்டியாகவும் இருக்குது, நல்லா வெந்தும் இருக்குது. இப்போது மிச்சம் இருக்கிற அந்த கொஞ்சம் தண்ணி வத்துற அளவுக்கு திருப்பி நம்ம அடுப்பில் வச்சு அப்படியே அதே குக்கரில் ஹீட் பண்ணிக்கலாம். அந்த தண்ணி எக்ஸஸாக இருக்கிற தண்ணி எல்லாம் கொஞ்சம் நல்லா வத்தட்டும். இது ரொம்ப மசாலா இல்லாமல் அதே நேரத்தில் ரொம்ப ஃப்ளேவராகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். சின்ன குழந்தைக்கு கூட கொடுக்கலாம், அந்தளவுக்கு காரம் இருக்காது, மசாலாவும் இருக்காது. இப்போது நல்லா கெட்டியாயிட்டு வருது. இப்போ ஓரளவு கெட்டியானதுக்கப்புறம் கொஞ்சம் கருகப்பில்லை மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணும்னா கொத்தமல்லி கூட சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக மட்டும் கருகப்பில்லை சேர்த்துட்டு கலர் மாறாமல் இருக்கிறதுக்குள்ளேயே நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போது இந்த பட்டர் பீன்ஸ் மசாலா ரெடி ஆயிருச்சு. இது ரொம்ப நல்லாயிருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப மசாலா கம்மியான பட்டர் பீன்ஸ் மசாலா ரெடி ஆயிருச்சு. இதை ட்ரை பண்ணுங்கள், எப்படி இருக்குதுன்னு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.